எந்த குறையும் இல்லாம நிறைவான, அமைதியான, அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழணும்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். உங்களுக்கும் அந்த ஆசை இருக்குன்னா நீங்கள் தினமும் ஓத வேண்டிய பதிகம் என்ன அப்படின்றது தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஞானசம்பந்த பெருமான் அருளிய பஞ்சாட்சர திருப்பதிகம் சீரான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக விளங்குகிறது. இந்த பஞ்சாட்சர பதிகத்தினுடைய உட்பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா மந்திரங்களை விடவும் உயர்வான மந்திரம் நமசிவாய அப்படின்ற இந்த ஐந்து எழுத்து மந்திரம் தான். அதை தினமும் சொல்வதால், தினமும் நினைப்பதால் நம்முடைய வாழ்க்கை அழகாகிவிடும். எப்ப எப்போல்லாம் நினைக்கணும், இந்த பஞ்சாட்சர மந்திரம் நம்முடைய வாழ்க்கையில எந்தெந்த நேரங்கள்லாம் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றத ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்துல ரொம்ப அழகா விவரிச்சிருப்பாரு. இந்த பதிகத்தினுடைய முதல் நான்கு வரியத்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்றஞ்சலுரைப்பன அஞ்செழுத்துமே அப்படின்ற இந்த அற்புதமான பதிகத்தை தினமும் காலையில உங்க வீடுகள்ல நீங்க ஒலிக்க செய்யுங்க. நிச்சயமாக எல்லாம் வல்ல சிவபெருமான் நம்முடைய வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப அழகாக மாற்றி விடுவார். மீண்டும் பலன் தரும் வேறு ஒரு அற்புதமான பதிகத்தோடு விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நந்தினிகிருஷ்ணன். இது சிவலோகம். நன்றி, வணக்கம்.